ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. I hope எல்லோரும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒன் வீக்காக எடுத்தது தான். இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போக போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது சாட்டர்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. அது வீட்டில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே செஞ்சு கொடுக்கல. அன்றைக்கி வந்து உளுத்தம் பணியாரம் செய்யலான்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பு வந்து ஊற வச்சிட்டு இருந்தேன். போன வீடியோவில் பார்த்திங்கன்னா கீரை விதை வந்து ஸ்வீட் பாக்ஸில் அட்டை பாக்ஸில் வந்து விதைச்சிருந்தேன். ரொம்ப அழகாக வந்து முளைச்சிருந்தது, கொஞ்சம் வளர்ந்தும் வந்திருந்தது. நீங்களும் பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ், அட்டை பாக்ஸ் இதெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கார்டனுக்காக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து வெந்தயம் ரொம்ப நல்லா முளைச்சிருந்தது. தண்டுக்கீரையும் முளைச்சி இந்த அளவுக்கு வந்திருந்தது. பாலக்கீரை கொஞ்சம் விதை கொஞ்சம் பழசாக கொடுத்துட்டாங்க போல், ஒன்று ரெண்டு முளைக்கலை. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்ததே கொஞ்சம் பெருசு தான். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சேன். உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப நல்லா ஊறி இருந்தது. சரி, அதை அரைச்சி பணியாரம் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சின்ன டிப் வந்து சொல்கிறேன். உளுத்தம்பருப்பு அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிங்கன்னா பணியாரம் செய்யும்போது எண்ணெய் வந்து பணியாரத்தில் வந்து பிடிக்காமல் இருக்கும். கூடவே கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து அரைச்சி உளுத்த மாவோடு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாகு வந்து ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வெல்லம் வந்து எல்லாம் தட்டி உடச்சிட்டு இருந்தேன். நான் அன்றைக்கி வந்து சர்க்கரை பாகு வந்து செய்யலை, வெல்லத்தில் தான் செய்ய போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லத்தில் வந்து செய்ய ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாதி உருண்டை வெல்லம் வந்து தட்டி போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அதோடு தட்டி போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு கம்பி பதம் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் பார்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடுங்க. அது சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம பணியாரம் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நல்லா குண்டு குண்டாக வந்து போட்டு பாகில் வந்து போட்டு எடுத்தோம். சூப்பராக வந்திருந்தது அன்றைக்கி வந்து பணியாரம் வந்து வெள்ளை பாகோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த உளுத்தம் பணியாரம் வெள்ளை பாகோடு ஊறி சாப்பிடும்போது அப்படியே தேன் மாதிரி சூப்பராக இருந்தது.
வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் கண்டினியூ ஆகுது. பக்கத்து வீட்டார் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய செம்பருத்தி பூ வந்து இருந்தது. அவங்க வந்து பறிச்சுக்க சொன்னாங்க. அன்றைக்கி வந்து நிறைய பூ இருந்ததுனால மாலை மாதிரி கோர்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா பூவையும் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பறிச்சுட்டு வந்துட்டோம். ரெண்டு கலர் பூ வந்து பறிச்சுட்டு வந்திருந்தோம். ஒன்று வந்து பிங்க்கு, இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலர். ரெண்டு மாலை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து செம்பருத்தி பூ அந்த காம்பெல்லாம் உடச்சி எடுத்துட்டு ஊசியில் வந்து இந்த மாதிரி நான் கோக்குற மாதிரி கோர்த்து எடுத்தால் மாலை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சரிசமமாக கோர்த்து எடுத்துட்டு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி கட்டி எடுத்தால் மாலை வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஃபைனல் லுக் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருந்தது. ரெண்டு மாலை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து கண்டினியூ ஆகுது. சிக்கன் வந்து எடுத்திருந்தோம், நாட்டுக்கோழி தான். நாங்கள் வந்து ரசம் மாதிரி வைப்போம். ரெசிபி வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். ஒரு நூறு கிராம் வெ வெங்காயம், ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக பூண்டு, குட்டி உரலில் தட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கி வந்ததும் சிக்கனை வந்து சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கறி மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. அந்த கொதிக்கும் போது அந்த தண்ணியை சூப் சூப்பு மாதிரி குடித்தா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா சாதத்தோட சிக் சிக்கன் ரசத்தோடு அன்றைக்கி டின்னரை பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அன்றைக்கி நைட்டு சன் டிவியில் கில்லி படம் ஓடிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டே டின்னர் வந்து சாப்பிட்டு முடித்தோம். வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் கண்டினியூ ஆகுது. மஞ்சள் நட பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டிராக்டரில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கலப்பையில் பார்த்திங்கன்னா கால் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் நட வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மஞ்சள் நடுறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து நட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முளைப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடுச்சு. வந்த உடனே எடுத்து அந்த ஓட்டியிருக்கிற அந்த கால் குழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அடிக்கு வச்சு மண் போட்டு மூடிட்டால் மஞ்சள் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஈவினிங் எடுத்தது. மல்பெரி தோட்டம் வந்து பக்கத்தில் இருந்தது. அதில் பழம் இருக்கான்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் சேர்ந்து போயிருந்தோம். ஒன்று ரெண்டு கிடச்சது. நிறைய பூக்கள் வந்து பூத்துருக்கு. நான் அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.